ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமகா. ராமன் எத்தனை ராமனடி. ஸ்ரீ ராமபிரானை பலவித பெயர்களால் அழைப்பார்கள். பொதுவாக தெரிந்த கோசலை ராமன், தசரத ராமன், கோதண்ட ராமன், கல்யாண ராமன், ஜானகி ராமன், சீதாராமன், ஸ்ரீராமன், ஜெயராமன் என்று பல பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணத்துக்காக அமைந்தவை. அவருக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. அவையும் அவற்றுக்கான காரணங்களும். சந்தான ராமன் சூரிய வம்சத்தில் மானுட குழந்தையாக அவதரித்த ராமன். யஞ்ஞராமன் விஸ்வாமித்திர முனிவரும் மற்றும் பல முனிவர்களும் சேர்ந்து நடத்திய வேள்விகளுக்கு இடையூறு விளைவித்த அரக்கர்களை சம்ஹாரம் செய்து யாகங்களை காத்த ராமன். பவித்ர ராமன் இந்திரனால் களங்கம் ஏற்பட்டு கணவரின் சாபத்தினால் கல்லாக மாறிய அகலிகை ராமனின் திருப்பாதம் பட்டு பவித்திரமானாள். பாவப்பட்ட ரிஷி பத்னியை புனிதவதியாக்கிய ராமன். உதாரண ராமன் தந்தை தசரதன் சொல் காக்க மனைவி மற்றும் தம்பி லக்ஷ்மணனோடு கானகம் புறப்பட்டு மானுடர்க்கெல்லாம் ஓர் உதாரணமாகத் திகழ்ந்த ராமன். பிராதரு வத்சல ராமன் கானகம் தேடி வந்த தம்பி பரதனின் வேண்டுகோளின்படி தன் பாதுகையை அளித்த, தன்னை காட்டுக்கு விரட்டிய சிற்றன்னையின் மகனாகவே இருந்தாலும் அந்த பரதனுக்கு தன் பாசத்தை முழுமையாக காட்டிய ராமன். பராக்கிரம ராமன் பஞ்சவடி பர்ணசாலையில் தங்கியிருந்த போது தம்மை எதிர்த்த கரன், தூஷணன், திரிசரன் ஆகிய அரக்கர்களையும் அவர்களது அசுரப் படைகளையும் மிகுந்த பராக்கிரமத்தோடு அடியோடு அழித்த ராமன். ஆனந்த ராமன் மதங்க முனிவரின் ஆசிரமத்தில் தன் வருகைக்காக பன்னிரண்டு வருடங்கள் காத்திருந்து தவமிருந்த சபரிக்கு அனுக்கிரகம் புரிந்து பெரு வாழ்வையும் அவளுக்கு பேரானந்தத்தையும் அளித்த ராமன்.
மோக்ஷ பலப்பிரத ராமன். சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்ப ராமபிரான் வாலியை கொல்ல வாலி மார்பில் பாய்ந்த அம்பில் பொறித்துள்ள ராம எனும் மந்திரத்தை மனத்தால் நினைத்து வாக்கால் உச்சரித்து வாலிக்கு ராமநாமத்தாலேயே மோட்சம் அளித்த ராமன். தாரக நாம ராமன். ராவணனால் இழந்த இறக்கைகளை ஜடாயுவின் அண்ணனான சம்பாதி ராமநாம மகிமையில் மீண்டும் பெற்றார். சீதை இருக்கும் இடத்தை வானர வீரர்களுக்கு தெரிவித்தார். தன் நாமத்தை தாரக மந்திரமாக உச்சரித்த எல்லோரும் உய்யும் மார்க்கத்தை அருளிய ராமன். துக்க நாச ராமன். அசோகவனத்தில் துக்கத்தில் துவண்டு கிடந்த சீதையிடம் ராமன் அளித்து அனுப்பிய கணையாழியை சமர்ப்பிக்க அதை கண்ட சீதையின் துக்கமெல்லாம் தூசாக பறந்து போயிற்று. இவ்வாறு சீதைக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்குமே துக்கம் போக்கும் ராமன். சரணாகத ரக்ஷக ராமன். தன்னை சரணடைந்த விபீஷணன் தன் எதிரி ராவணனின் தம்பியாக இருந்தாலும் தன்னை நம்பி வந்தடைந்ததால் அவனை அரவணைத்து கொண்டு ஆதரித்த ராமன். சேதுராமன். வானர வீரர்கள் உதவியுடன் சேது சமுத்திரத்தை கடக்க பாலம் அமைத்து அதன் வழியாக லங்காபுரியை அடைந்த ராமன். கருணாகர ராமன். நிராயுத பாணியாக நின்ற ராவணனை நல்ல வாய்ப்பாக கருதி உடனே கொல்லாமல் இன்று போய் மறுநாள் போருக்கு வருமாறு சொன்ன கருணை வள்ளலான ராமன். ராமன் எத்தனை ராமனடி! ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.